Sixth standard first டேர்மில் இயல் ஒன்றில் விரிவானம் பகுதியில் கனவு பலித்தது இந்த கடிதம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இயலில் ஃபஸ்ட்டு செம்மில் அஞ்சு பாடம் இருக்குது. இது வந்து நான்காவது பாடம். இது இந்த நான்காவது பாடம் கனவு பலித்தது. இது வந்து கடிதம். அத்தை மருமகள் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற கடிதம் மூலமாக உரையாடல் தான் இது. நுழைமுன் பகுதியை பார்த்துடலாம். பொதுவாகவே தமிழ் பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. தமிழ்னா எல்லாருக்குமே பிடிக்கும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இயல், இசை, நாடகம் இது எல்லாமே சந்தோஷமான விரும்பி நம்ம படிக்கக்கூடிய விஷயங்கள். இது மட்டும் இல்லாமல் அறிவியல் கூட இருக்குது. தமிழுக்கு அறிவியல் வந்து புதுசு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நமக்கு தமிழ் அப்படின்னா இதில் வந்து புராண கதைகள், அதுக்கப்புறமா வந்து சமூக முறையில் போகிறது, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் சயின்ஸு சயின்ஸும் இருக்குது. இது வந்து சயின்ஸ் வந்து நமக்கு தமிழுக்கு புதுசு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சயின்ஸ் எப்படி தமிழுக்குள்ளே வந்தது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்ல. இது வந்து இலக்கியங்கள் மூலமாக பல நூற்றாண்டுகளாகவே நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. சயின்ஸ் வந்து தமிழில் கலந்து நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. என்னென்ன இலக்கியங்களில் சயின்ஸை நமக்கு தெரியப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். மதுரையிலேருந்து அத்தைக்கு கடிதம் எழுதுகிறாங்க. பொதுவாகவே ப்ரொசீஜர் நம்ம ஃபாலோ பண்ணுவோம்ல, வணக்கம், நான் நலம், நீங்கள் நலமா, இந்த மாதிரி நம்ம யோஸ் பேசுவோம்ல, அந்த மாதிரி இவங்களும் எழுதுகிறாங்க. இவங்க வந்து இவங்களுடைய ஆம்பிஷன் வந்து கிடச்சிருச்சு. சின்ன வயசுலேருந்து சயின்டிஸ்டாக போகணும் அப்படிங்கிற ஆம்பிஷனை இவங்க வந்து ஜெயிக்கிறாங்க. அதை கிடச்சிருது அவங்களுக்கு. அந்த ஒரு சந்தோஷத்தில் இவங்க வந்து அத்தைக்கு லெட்டர் எழுதுகிறாங்க. என்ன சொல்லி எழுதுகிறாங்கன்னா, எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து நான் சயின்டிஸ்டாக போகணும்னு ஆசை, அந்த ஆசை நிறைவேறுக்கு. இதுக்கு காரணம் வந்து நீங்கள் தான். நாளைக்கு நான் வந்து சதீஷ் தவானுக்கு விண்வெளி ஆய்வு நிறுவனத்துக்கு நான் வேலையில் போய் சேர போகிறேன். இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் உங்களை தான் நான் நினச்சிக்கிட்டேன், உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஆறாம் வகுப்பு படிக்கும்பொழுது உங்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தேன் இல்லையா, அது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. அன்புள்ள அத்தை, அவங்க எழுதுனது இந்த இடத்துல சொல்கிறாங்க. நான் நலம், நீங்கள் நலமா? வருங்காலத்தில் உங்களை மாதிரி இவங்க அத்தை வந்து அறிவியல் துறையில் இருக்காங்க. அதனால் உங்களை மாதிரி நான் வந்து அறிவியல் துறையில் வேலை பார்க்கணும். ஆனால் எல்லாருமே வந்து என்னை கேலி பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு அரசு பள்ளியில் படிக்கிறவங்க சயின்டிஸ்ட் ஆக முடியுமா? உன்னால் முடியாது அப்படின்னு எல்லாருமே என்னை வந்து சொல்கிறாங்க. எனக்கு அதாவது ஒரு நெகட்டிவாக சொல்கிறாங்க, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய கனவு நிறைவேறுமா? எனக்கு வந்து ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தைக்கு இன்சுவை, இந்த மாணவியோட பேர் இன்சுவை, எழுதுகிறாங்க லெட்டரு. அதுக்கப்புறமா நீங்கள் எனக்கு தொடர்ந்து லெட்டர் எழுதிருந்தீங்க. அந்த லெட்டரில் என்னை ஊக்கப்படுத்துகிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இருந்தது. அப்போது அதோடு சேர்ந்து என்னோடய கனவுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சது. தமிழ் மீடியமில் அரசு பள்ளியில் படிக்கிறவங்க கூட சாதிக்கலாம் அப்படிங்கிற எனக்குள்ளே விதைச்சது நீங்கள் தான். அதனால் வந்து உங்களுடைய கடிதங்களை நான் அப்பப்போ படிச்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு இந்த இன்சுவை அப்படிங்கிற பெண் வந்து சொல்கிறா. இடம் சென்னையிலேருந்து இவங்க வந்து லெட்டர் எழுதுகிறாங்கல்ல, சின்ன வயசாக இருக்கும்போது அது திருப்பி லெட்டர் எழுதுகிறாங்கல்ல, அந்த லெட்டர் இது டூ தௌசண்ட் சிக்ஸில் அவங்க எழுதியிருக்காங்க. அன்புள்ள இன்சுவை, அவங்க சொல்கிறாங்க, அது சின்ன ஊ ஊக்கப்படுத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் சொல்கிறாங்கல்ல, அந்த அதை வந்து இந்த இடத்துல கொடுக்குறாங்க. எந்த மாதிரினா அவங்க ஊக்கப்படுத்துனாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரிவிக்கிறாங்க. நான் நலமாக இருக்கேன், உன்னுடைய கடிதம் கிடச்சிது. ஆறாம் வகுப்புலேயே உன்னுடைய எதிர்கால இலக்கை நீ உருவாக்கிக்கிட்ட, என்னவா நீ ஆகணும் அப்படிங்கிறத நீ வந்து டிசைட் பண்ணிட்ட, ரொம்ப சந்தோஷம். தமிழில் படித்தா சாதிக்க முடியாது அப்படின்னு எதுவுமே கிடையாது. நம்மளுடைய நிறைய சாதனைகள் எல்லாமே வந்து தமிழில் படிச்சுட்டு வந்து தான் சாதனை பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் தமிழ் மொழி அப்படிங்கிறது ஒரு தடை கிடையாது. அரசு கல்லூரி அரசு பள்ளி அப்படிங்கிறது ஒரு தடை கிடையாது. நமக்கு திறமையும் நமக்கு வந்து விடாமுயற்சி இருந்தாலே நம்ம வந்து ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீண்ட நெடுங்காலமாகவே அறிவியல் சிந்தனைகளோட விளங்கியவங்க நம்மளுடைய தமிழர்கள். அதுக்கான இலக்கியங்கள் நிறைய வந்திருக்கு புத்தகங்கள் மூலமாக அப்படின்னு சொல்கிறாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இது எல்லாமே கலந்து தான் இந்த உலகம் அப்படிங்கிறது அறிவியல் உண்மை தான். ஏன்னா சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்கும் பொழுது ஐந்து பூதங்களும் இல்லை அப்படின்னா இந்த உலகம் கிடையாது. இதுதான் வந்து தொல்காப்பியர் அவருடைய தொல்காப்பியம் அப்படின்ற நூலில் கூட இதை வந்து சொல்லியிருப்பார். அப்போது அறிவியல் பூர்வமாக நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இது எல்லாமே கலந்து தான் உலகம் அப்படின்னு யார் சொன்னது, எந்த நூலில் சொன்னது அப்படி கேள்வி வரவங்களுக்கு தொல்காப்பியர் தான் வந்து சொல்கிறாரு. எந்த நூலில் சொல்கிறாரு அப்படின்னும் பொழுது தொல்காப்பியம் அப்படிங்கிற அவர் எழுதுகிற நூலில் சொல்கிறாரு. அதுதான் வந்து உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியும் சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி கடல் நீர் ஆவியாகி மே மேகமாக போகும். அதுக்கப்புறம் மேகம் குளிர்ந்து மழையாக வரும். இது வந்து எந்தெந்த இலக்கியங்கள் சொல்லியிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார்நாற்பது, திருப்பாவை இது எல்லாமே சொல்லியிருக்கு. திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் நமக்கு வந்து அமுங்காது. இப்போது ஒரு பவுல் ஃபுல்லாக தண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு டப்பா ஃபுல்லாக தண்ணி எடுத்து வச்சுட்டு அதை அழுத்துனா அமுங்காது இல்லையா? ஏன்னா அதோட கெப்பாசிட்டி ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறது சயின்டிஃபிக்காக சொல்கிறது தான். அதே மாதிரி ஆழ அமுக்கி முகத்தினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி அப்படின்னு ஔவையார் அவருடைய பாடலை சொல்லியிருக்காங்க. போர்க்களத்தில் மார்பில் புண்பட்டு, இப்போ இருக்கிற மாதிரி மெடிக்கல் அட்வான்டேஜ் எல்லாம் அப்போ கிடையாதுல்ல. அப்போ போர்க்களத்தில் மார்பில் புண்படும் புண்படுறது இயல்பு தான். வீரர் ஒருத்தருடைய காயத்தை வெண்ணிற ஊசியால் தச்சு அந்த புண்ணை ஆற்றிருக்காங்க. இது வந்து எந்த நூல் சொல்லுதுன்னா பதிற்று பத்து சொல்லுது. அதே மாதிரி சுறாமீன் வந்து தாக்குனதுனால அதில் புண்ணு ஏற்படுது. ஏன்னா அழுத்தி வந்து அடிக்குது இல்லையா, அதில் வந்து புண்ணு ஏற்படுது. அந்த புண்ணை நரம்புனால் தைத்த செய்தி கூட எதில் சொல்லப்பட்டிருக்கு? நற்றிணையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி முற்கால இலக்கியங்கள் இது எல்லாமே அறுவை சிகிச்சை மருத்துவத்துக்கான இன்றைய கூறுகள் எல்லாமே அதில் நம்மளுக்கு ஆச்சரியத்தை கொடுக்குது. இங்கே நிலம், நீர், வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலில் இது வந்து தொல்காப்பியர் சொல்கிறாரு. அதே மாதிரி கடல் நீர் முகந்த கமஞ்சூழி எழில் இது வந்து கார் நாற்பது சொல்லியிருக்கு. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு இது பதிற்று பத்து சொல்லியிருக்கு. கோட்சுரா எரிந்த சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் இது வந்து நற்றிணை சொல்லியிருக்கு. இதே மாதிரி இந்த வார்த்தை கொடுத்துட்டு இந்த வார்த்தை எதில் சொல்லுது, பதிற்று பத்தா, கார் நாற்பதா, தொல்காப்பியமா, இந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஜெக்டிவ்ல கொஸ்டின்ஸ் வரும். அதே மாதிரி தொலைவில் இருக்கிற பொருட்களை உருவத்தை வச்சு அதை பார்க்கக்கூடிய இது வந்து கலீலியோ தான் சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை எதில் சொல்கிறாங்க அப்படின்னா திருவல்லமாலை அப்படின்ற நூலில் கபிலர் எழுதிய பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் இது வந்து திருவமா திருவள்ளுவமாலை சொல்லியிருக்கு.
அந்த புல்லில் தண்ணி விழுந்துச்சுன்னா அந்த பனைமரம் அதில் தெரியும் அப்படின்றதுக்காக சொல்லப்பட்ட உவமை. அது வந்து பிக்சரோட கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தற்காலத்தில் அறிவியல் துறையில் மட்டும் இல்லாமல் அனைத்து துறைகளிலுமே இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் சிறப்பு பெற்றிருக்காங்க. சாதனையாளருடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளை நம்ம பார்த்தோன்னா நம்மளுடைய ஊர் நூலகம் உனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க, என்ன சாதனை புரிஞ்சிருக்காங்க, அதை வந்து நீ நிறைய நூல்கள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இதுபோல் நீ வந்து நிறைய புத்தகங்களை வாசிச்சின்னா உன்னுடைய அறிவியல் மனப்பான்மை பெருகும். தமிழாலும் எந்த துறையிலுமே வந்து எதையும் சாதிக்க முடியும். அதாவது தமிழும் தமிழர்களும் கூட எல்லா துறைகளையுமே சாதிக்க முடியும். தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருந்தீன்னா உன்னோட கனவு நனவாக என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு அத்தை வந்து எழுதுகிறாங்க. அவங்க பேர் நருமகை. இது எல்லாமே ஞாபகப்படுத்திக்கிறாங்க அவங்க, ஞாபகப்படுத்தி இந்த இடத்துல சொல்கிறாங்க. நீங்கள் கூறியபடி நூல்கள் பலவற்றையும் தொடர்ந்து நான் படிச்சுட்டு வந்தேன். உங்களுடைய அன்பு என்னுடைய எண்ணம் நிறைவேறத்துக்கு உறுதுணையாக இருந்தது. இதுக்கு காரணம் நீங்கள் கொடுத்த ஊக்கம்தான் அப்படின்னு அதை வந்து அத்தைக்கு அந்த இன்சுவை அப்படின்ற பெண் வந்து எழுதுகிறாங்க. தெரிந்து கொள்வோம்ல, தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் யாரெல்லாம் அப்படின்னா மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் தமிழ் மீடியமில் தான் படித்தார். இஸ்ரோ அறிவியல் அறிஞர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை இவரும் தமிழில் தான் படித்தார். இஸ்ரோலின் மேனாள் தலைவர் டாக்டர் கை சிவன் இவங்க இவரும் வந்து தமிழில் தான் படிச்சிருக்காரு. இது வரைக்கும் கடிதம் விரிவானம் பார்த்துருக்கோம். இதில் புக் பேக் கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.